Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் காவல்துறை துணை ஆணையர் ராஜேந்திர ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வள்ளுவம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்
சார். 2 நாளைக்கு முன்னாடி டெல்லியில் செங்கோட்டையில் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி நடந்த அந்த கார் வெடி விபத்து, அதில் கிட்டத்தட்ட நிறைய இந்தியர்கள் இறந்து போயிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த சம்பவம் குறித்தான விசாரணை நேற்றிலிருந்து தொடங்கி தீவிரமடைஞ்சிருக்கு. விசாரணையில் என்னென்ன சொல்ல வராங்க சார்?
10/11/2025 மாலை சுமார் 6:52 மணிக்கு டெல்லி செங்கோட்டை அருகில் உள்ள லால் கிலா மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அருகில் அப்படிங்கிறதெல்லாம் விட இது வந்து நம்ம இந்திய நாட்டு மக்கள் அத்தனை பேருமே வந்து இந்தியாவின் சுதந்திரத்தை வந்து போற்றி புகழ்வதற்காகவும் போற்றி கொண்டாடுவதற்காகவும் நம்ம வந்து செங்கோட்டையை பயன்படுத்துகிறோம்.
ம் ம் ம்
செங்கோட்டையை வந்து இந்தியாவுடைய ஒரு சின்னமாக, விடுதலை சின்னமாக வந்து நினைக்கிறோம். அதனுடைய மெயின் கேட்டுக்கு எதிரில், அதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று.
ம்
அப்போ அந்த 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 லால் கிலா மெட்ரோ ரயில் நிலையத்தை குறிவைத்தாரா அல்லது டெல்லி செங்கோட்டையினுடைய கேட் நம்பர் 1 குறிவைத்தாரா அப்படின்னா, இப்போ அவர் சம்பவ இடத்துலேயே வந்து அந்த விபத்தை நடத்திய மருத்துவர் அவர் வந்து சம்பவ இடத்துலேயே வந்து உயிரிழந்துட்டாரா?
ம்
அவர் வந்து டாக்டர் உமர் நபி. இவர் வந்து புல்வாமாவை சேர்ந்தவர். புல்வாமாவை சேர்ந்தவர்.
புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ஆமாம், புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்தவர். ஏப்ரல் 22 வந்து நவம்பரில் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வந்து அங்கே இந்தியாவை சேர்ந்த டூரிஸ்டர்ஸ், அதுவும் இல்லாமல் இந்தியாவை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்த டூரிஸ்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 26 பேரை வந்து எதிர்பாராதமாக சுட்டு கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நாச வேலையை செய்து முடித்தார்கள்.
ம் ம்
அப்போ ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகள் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதற்கு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு பதிலடி கொடுக்குற நிகழ்வு இந்தியா நடத்தியது உலகமே அறியும். அப்படி உலகமே அறிந்த அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு எதிராக தான் வந்து இவங்கெல்லாம் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. டாக்டர் உமர் நபி அவங்க நேற்றுலாம் வந்து அந்த டாக்டருடைய பேர் வந்து உமர் முகமது அப்படின்னு சொல்லி, டாக்டர் உமர் முகமது, உமர் பல்வேறு பேர்களை சொன்னாலும் இப்போ வந்து காவல்துறை NIA விசாரணையில் வந்து அவருடைய பெயர் வந்து உமர் நபி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவர் புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரியுது.
ம்
அவர் வந்து வந்து பரிதாபாத்தில் இருக்கிற அல்பஹாக் மருத்துவமனையில் வந்து விரிவுரையாளராக மருத்துவராக பணியாற்றி வந்தவர் அப்படின்னு தெரிய வருகிறது.
ம்.
ஸோ ஒரு மருத்துவராக இருந்த இந்திய வரலாற்றில் முதல் முறையாக, ஆசிய வரலாற்றிலே முதல் முறையாக, ஏன் உலக வரலாற்றிலே சொன்னால் மருத்துவர்கள் வந்து எப்படியுமே வந்து ரெட் கிராஸ் அப்படிங்கிற ஒரு சொசைட்டியில் பார்த்திங்கன்னா, அதாவது போரே நடக்கும்போது கூட வந்து மருத்துவர்களை உள்ளே அனுப்புவாங்க. போரில் காயம்பட்டவர்களையெல்லாம் அவங்க காப்பாற்றி வர்றவங்க, அவங்க அந்த வெள்ளை உடையோடு வந்து உள்ளே போனால் அவங்கள யாருமே அட்டாக் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களை வந்து தீவிரவாதிகளாய் மாற்றி கார் வெடிகுண்டாய் கொண்டு வந்து அவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 இடத்துல அன்றைக்கு பகல் முழுவதுமே அவர் ட்ராவல் பண்ணியிருக்கிறார். ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா காலையில் வந்து 7:30 மணிக்கு ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற பரிதாபாத்தில் ஏசியன் மருத்துவமனையில் முதல் முதல் தொடங்குறாரு. 8:13க்கு தலைநகர் டெல்லிக்குள்ளே நுழைவாயிலில் நுழையிறாரு. காலையில் 8:20 மணிக்கு டெல்லியில் ஓக்லா தொழிற்பேட்டை பக்கம் வராரு. மாலை 3:13 டெல்லி செங்கோட்டை வளாகத்தில் இருக்கிற கார் நிறுத்துகிற இடத்துக்கு வந்துட்டார். வந்துட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து அங்கேயே இருக்கிறார். 3 மணி நேரம் வந்து காரை விட்டு அவர் இறங்கினாரா இறங்கலையா? ஸோ இந்த சமயத்தில் அவருக்கு அவருடைய கூட்டாளிகள் 5 பேர். இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கிற அந்த அந்த மருத்துவருடைய குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் முசாமில் கனி அப்படிங்கிறவர் வந்து மெயின் அக்யூஸ்டாக கருதப்படுறாரு.
ம்.
அப்புறம் டாக்டர் ஷாகின் சையத்து, இவர் வந்து மூன்றாவது, அதில் அகமது மூன்றாவது, இல்லைங்க உமர் நபி, டாக்டர் அகமது மொஹிதீன் அப்படின்னு இந்த 5 பேர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய மருத்துவர் குழு அடங்கிய ஒரு தீவிரவாத குழுவை நடத்தியிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்குது.
ம்.
மருத்துவர் குழுவை வந்து உருவாக்கி இப்போ வந்து நேற்றைய தினம் வந்து அவர் நடத்தின குண்டு வெடிப்பில் அதுக்கு முன்னாடியே வந்து 2900 கிலோ வெடிப்பொருட்கள் அவங்கக்கிட்ட வந்து கைது அவங்க நண்பர்கிட்ட வந்து கைப்பற்றுறாங்க. 2900 கிலோ வெடி மருந்துகள் கைப்பற்றுறாங்க. அதில் வந்து AK-47, AK-56 போன்றவையெல்லாம் கைப்பற்றுறாங்க. இந்த தகவல்கள் எல்லாம் தன்னுடைய நண்பர்கள்ட்ட இதெல்லாம் வந்து கைப்பற்றி விட்டார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டதுனால இவர் அமோனியம் நைட்ரேட், இவர் என்ன செஞ்சார்னா அமோனியம் நைட்ரேட் ஃபியூல் ஆயில் அப்படிங்கிற அது வந்து கிட்டத்தட்ட 25 கிலோவுக்கு மேலே பொறுமானம் உள்ள அதை வெடிப்பொருட்களை அவர் வந்து அந்த காரில் சுமந்து வந்திருக்கிறார் அப்படின்னு தெரிய வருது. இதை வந்து கெமிக்கல் வெப்பனாக பயன்படுத்தினாரா அல்லது IED என்று சொல்லப்படுகின்ற, அதாவது இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் அப்படின்னா ஒரு மிலிட்ரியில் பயன்படுத்துகிற வெடிகுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு பேட்டர்ன் இருக்கும்.
ம்.
கை எரிகுண்டு அப்படின்னா அதுக்கு ஒரு பேட்டர்ன், என்ன வகையான வெடிகுண்டு அப்படிங்கிறத வந்து பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. தீவிரவாதிகள் பயன்படுத்துறதுக்கான வெடிப்பொருட்களை பார்த்திங்கன்னா ஐஇடின்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு அவர்களுக்கு என்ன மாதிரியான கெமிக்கல் அவங்க கையில் கிடைக்கிது, அதில் டிட்டனேட்டர் எவ்வளோ கிடைக்குது, அதில் வந்து திரி கிடைக்குதா அல்லது டைமர்ஸ் எவ்வளோ கிடைக்குது, அது என்ன அந்த அவங்க வெடிக்க செய்கிற இடத்துக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்கு வசதியாக அவங்க தயார் பண்ணுறதுக்கு பேர் தான் ஐஇடின்னு பேர்.
ம்.
ஸோ அந்த இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் அவர் வந்து அந்த i20 காரில் சுமந்து சென்று வெடித்திருக்காரு. இவருடைய நண்பரை வந்து கிட்டத்தட்ட கடந்த 8ஆம் தேதி அன்னைக்கு ஒருத்தரை கைது பண்ணி அவர்கிட்ட வந்து அவர் வந்து 8ஆம் தேதி அன்னைக்கு கைது செய்து அவரை கொண்டு போயிட்டு கன்ஃபெஷன் பண்ணும்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தை கொண்டு போய் அவருடைய நண்பர்கள் எல்லாத்தையும் இவர்கள் வந்து இவருடைய குரூப்பு வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம் இருந்திருக்காங்க, மத்திய பிரதேசம் இருந்திருக்காங்க, புல்வாமாவில் இருந்திருக்காங்க, பரிதாபாத்தில் இருந்திருக்காங்க, டெல்லியில் இருந்திருக்காங்க. இப்படி வந்து என்னங்க தெலுங்கானாவில், ஹரியானா, ஹைதராபாத்லேயும் வந்து இந்த கடைசி டாக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து சைனாவில் போய் டாக்டரேட் படிச்சுட்டு வந்திருக்காரு.
தெலுங்கானாவிலையும் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். தெலுங்கானாவிலையும் ஒருத்தர் இருந்தாங்க. ம்.
அவர் சைனாவில் டாக்டர் படிச்சுட்டு டாக்டர் அகமது மொய்தீன், இவர் வந்து சைனாவில் போய் டாக்டர் படிச்சுட்டு வந்துட்டு டாக்டர் தொழிலை பண்ணாமல் தீவிரவாத இயக்கத்துக்கு மூளையாக செயல்பட்டு இருந்தாமல் டாக்டர் அகமது மொய்தீன் வந்து என்ன செய்கிறாரு, டாக்டர் படித்து வந்து தீவிரவாத அமைப்புக்கு பெரிய மூளையாக செயல்பட்டு ஆயுத கடத்தல், ஆயுத பதுக்கல் அப்படிங்கிற இவங்க 5 பேருக்கும் இந்த 5 குற்றவாளிகளுக்கும் மூளையாக செயல்பட்டு இவர் சந்தேகப்படாமல் இருக்காங்க. சவர்மா அப்படிங்கிற சிக்கனில் வந்து அதை தூள் தூளாக வெட்டி அதில் வந்து மிக்ஸ் பண்ணி சிறப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு உணவுப் பொருள் இருக்குது. அந்த சவர்மா கடையை ஃபேமஸாக நடத்தி வந்திருக்காரு. இவர் மேலே சந்தேகப்படறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே இல்லாத அளவுக்கு. ஸோ இப்படி ஒரு தீவிரவாத அமைப்பை இவங்களுக்குள்ளே உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, புல்வாமாவில் இந்த டாக்டர் அதில் இருக்கார், அதில் அகமது, இவர் வந்து காஷ்மீர் வந்து குல்காமை சேர்ந்தவர்.
ம்.
இவர் வந்து அந்த ஏரியாவில் ஜெய்ஷ் முகமது அமைப்புக்கு ஆதரவாக இவர் வந்து போஸ்டர்ஸ்லாம் ஒட்டுறாரு.
போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்காரு.
இவர் ஏன் இந்த போஸ்டர்ஸ்லாம் ஒட்டுறாரு அப்படின்னு பார்த்தா, இந்த போஸ்டர்லேயே வந்து கீழே வந்து சங்கேத மொழிகள் எழுதப்பட்டிருக்குது.
ம்.
அந்த அரபு மொழியோ அல்லது சங்கேத மொழியோ எழுதுறாங்க. அது என்ன செய்றாரு, ஒயிட் காலர் ரெவல்யூஷன் பண்ண போகிறோங்கிறாரு.
ஓகே.
ஒயிட் காலர் ரெவல்யூஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு பேர் வச்சுருக்காங்க, இவங்க ஆப்ரேஷனுக்கு அல்லது இவங்க தீவிரவாத இயக்கத்துக்கு ஒரு ஒயிட் காலர் ரெவல்யூஷன் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அப்படி தான் வந்து நம்ம எல்லாருமே நினச்சாங்க. அங்கே இருக்கிற காவல்துறை அப்படி தான் நினச்சாங்க.
ம்.
ஆனால் ஒயிட் காலர் அப்படின்னா வெள்ளை சட்டை அணிஞ்சு மருத்துவத்துறை பார்க்கக்கூடிய ஆட்களை வச்சு நாங்கள் ஒரு தீவிரவாதத்தை இயக்கி நடத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்குள்ளேயே புரிகிற மாதிரி எப்பவுமே இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள மட்டும் புரிகிற மாதிரி குழு குறிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி குழு குறிகளை பயன்படுத்தி இவங்க வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லேடி டாக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த லேடி டாக்டரை வந்து பெண் தீவிரவாத இயக்கத்துக்கு தலைவராகவே வந்து அவங்கள ரைட்டு. முதல்ல இந்த 6:52க்கு அந்த இடத்துல வெடித்த வெடிகுண்டு இருக்கு பார்த்தீங்களா, சுற்றி வந்திருந்த 25 கார்களை வந்து அதோட 13 பேர் உயிரிழந்திருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட 25 பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. இவர் ஒரு பெரிய பேரிழப்பை உருவாக்குனாங்க. உருவாக்கப்பட்ட இடம் வந்து செங்கோட்டை வாசலுக்கு அருகில். ஆக இந்தியாவுக்கே வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இவர் பண்ணியிருக்காரு. இவருடைய நண்பர்கள்லாம் கைது பண்ணிட்டாங்க. அடுத்தது என்னைத்தான் கைது பண்ண போகிறாங்க, இனிமேல் உயிரோடு இருந்தாலும் நம்மளை வந்து அவங்க சித்திரவதை செய்வார்கள் அல்லது பிடித்து விடுவார்கள். நம்ம மீதி நமக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்ல வேண்டித்தான் இருக்கும், அதை விட்டு நம்ம தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவர் இருந்தார். அந்த 3 மணி நேரமே வந்து அவருக்கு கம்யூனிகேஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறமே அவர் வந்து செல்ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்திருக்கிறாரு.
ம்.
5 இடங்களில் வந்து அவர் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்காரு. 3 மணி நேரம் வந்து அவர் காத்திருந்து இதை வந்து கரெக்டாக வந்து மாலை 6 மணிலேருந்து 7 மணி 7:30க்குள்ளே பார்த்திங்கன்னா டெல்லியில் செங்கோட்டை பகுதியில் அவங்கவுங்க பணி முடித்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியாக தான் வந்து எல்லோரும் அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க.
ம்.
பக்கத்தில் இருக்கிற நகரங்களுக்கு ஊர்களுக்கு அந்த இடத்துல போவாங்க.
ம்.
அதனால தான் வந்து அவர் என்ன செய்கிறாரு, டெல்லி லால் கிலா ரயில்வே ஸ்டேஷனு அல்லது செங்கோட்டையினுடைய வாசல், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்துல வெடிக்கணும்னு வராரு. எதிர்பாராத விதமாக அந்த இடத்துல வந்து ஒரு 4 ரோடு சந்திக்கிற சிக்னலில் ரெட் லைட் போட்டுறாங்க.
ம்.
இந்த ரெட் லைட்டில் அவர் நிற்கிற பொழுது ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இருக்கும்போதும் அந்த இடத்துல வெடிக்குது. ஆக அவர் எய்ம் பண்ண இடத்துக்கு போய் வெடிச்சாரா அல்லது அதற்கு முன்பே வந்து டைமர் இருந்ததுனால அது வெடிச்சிருச்சா அப்படின்னு வந்து காவல்துறை வந்து தீவிரமாக விசாரிக்குது.
ஓகே. ம். ம்.
இது வந்து 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வெடிக்கணும், அதுதான் பீக் ஹவர்ஸு, அதுக்குள்ளே வெடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து டைமர். ஏன்னா இவங்ககிட்ட வந்து 20 டைமர் வந்து டெட்டனேட்டர்கள் வந்து 50க்கு மேற்பட்ட டெட்டனேட்டர்கள் கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இவர் வெடித்து சிதறின போது அந்த i20 car வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஹரியானாவுடைய ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்குது. இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி புல்வாமாவில் இருக்கிற ஒரு ஓனருக்கு விற்கப்பட்டு புல்வாமாவில் வந்து ஃபால்ஸ் ரெக்கார்டு கொடுத்து அதை வந்து பர்ச்சேஸ் பண்ண மாதிரி ஆர்டிஓவில் என்ட்ரி போட்டிருக்காங்க. அப்போ காருடைய ஓனர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு 6 மாதமாக இவங்க திட்டம் தீட்டியிருக்காங்க.
ம்.
ஆப்ரேஷன் சிந்தூருடைய தொடர்ச்சியாக தான் இதை நடத்தியிருக்காங்க. அதற்கு பழிவாங்கும் நிகழ்ச்சியாக தான் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தன்மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக நடத்துறது.
ஓகே.
ஏன் நம்ம வந்து நேரடியாக பாகிஸ்தான்கிட்ட நம்ம சண்டைக்கு போனோமா?
ம்.
இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க, புல்வாமாங்கிற இடத்துல டூரிஸ்ட் வந்த மக்களை என்னங்க சாதாரணமாக வந்து உலாவி கொண்டிருந்த இடத்துல வந்து கூட்டமாக வந்து கூடி அது அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன பகை உணர்வு இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஆர்டிகல் 370 வந்து ரிவோக் பண்ணி இந்த பகுதியெல்லாம் வந்து அழகான பகுதி, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பகுதி என்று நம்ம கருதி கொண்டிருக்கிற இடத்த இந்தியாவோட சேர்த்துட்டாங்களே.
ம்.
இந்த இந்தியாவின் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் இந்தியாவுக்குள்ளே வந்து யூனியன் பிரதேசமாக இருந்தது எப்படியாவது பாகிஸ்தானில் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தவங்க தான் அந்த ஜெய்ஷே முகமது அப்படிங்கிறவங்க. இந்த ஜெய்ஷே முகமதுடைய நோக்கம் வந்து நமக்கு புரிஞ்சுக்கிட்டதுனாலையும் எதிர்பாராத விதமாக இந்த பகல்காம் தாக்குதலில், அந்த தாக்குதலில் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக வந்து 16வது நாட்கள் காரியம் பண்ணுற மாதிரி நமது இந்திய படையினர் வந்து அங்கே இருக்க தீவிரவாத முகாம்களை அழித்தாங்க. அந்த தீவிரவாத முகாம்களை அழிக்கிற பொழுது அங்கே மஸ்ஜித் அந்த ஜெய்ஷே முகமதுடைய ஒரு முக்கிய தலைவராக திகழ்ந்த மஸ்ஜித் அஜார் அப்படின்னு அந்த தலைவர் தங்கியிருந்த மசூதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்தை தகர்த்தார்கள் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் தெரியும், பாகிஸ்தானுக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்படி தகர்க்கிற பொழுது மஸ்ஜித் அஜாருடைய மைத்துனர் ஒருவரும் வந்து இறந்து விட்டார். அந்த மைத்துனர் இறந்துட்டார் பார்த்தீங்களா? அந்த இறந்து போனவருடைய தங்கை, அவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் ஜெய்ஷே முகமது பயங்கரவாத தலைவர் மசூத் அசார் நெருங்கிய உறவினர்கள் 10 பேர் அதில் கொல்லப்படுறாங்க. அதில் கொல்லப்பட்டதில் மஸ்ஜித் அசாருடைய தங்கச்சி இருக்காங்க பார்த்தியா, தங்கச்சியுடைய கணவர் வந்து அங்கே இறந்துட்டார். அதில் வந்து அந்த இதில் பார்த்திங்கன்னா சகோதரி சாடியா அசாரின் கணவரும் அதில் உயிரிழந்திருக்கார். இந்த சாடியா அசாரி இருக்காங்க இல்லையா, அந்த லேடி தான் வந்து ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க. அதில் வந்து இந்தியாவில் பெண்கள் சார்ந்த அமைப்பை கட்டமைத்து இதில் வந்து ஜெய்ஷே முகமது வந்து ஒரு நாட்டுப்பற்றோட அமெரிக்கா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த நாட்டில் ஒரு நாட்டுப்பற்றாளர்களாக கருதப்படுறாங்க. அந்த நாட்டு அரசாங்கமே வந்து தீவிரவாத அமைப்புகளுக்கு இடம் கொடுத்துட்டு அவங்க ஃப்ரீயாக வந்து ட்ராவல் பண்ணுறதும், அவங்க வந்து தங்குமிடமும், அவர்களுக்கு ஆயுத உதவிகளுமே வந்து அரசாங்கமே செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நமக்கு வந்து அப்போ கிடச்சிது. ஸோ அந்த மஸ்ஜித் அசாருடைய சிஸ்டர் தான் வந்து அவங்க கணவர் இறந்து விட்டது காரணத்தினால அவங்க வந்து இந்தியாவில் ஒரு பெண்கள் அமைப்பையும் உருவாக்கணும். என்னங்க, அவங்க தான் வந்து இந்த ஒயிட் காலர் ரெவல்யூஷன் அப்படிங்கிற அமைப்புக்கே வந்து மூளையாய் வந்து செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அதுதான் வந்து ஷாகின் சையத் அப்படிங்கிற இந்த லேடி டாக்டர், அவங்களையும் வந்து ஊபி லக்னோவை சேர்ந்த அவங்க வந்து ஹரியானாவில் வேலை பார்க்குறாங்க. இவங்க வந்து டாக்டர் முசாமில், இப்போ டாக்டர் முசாமில் கனி, டாக்டர் ஷாகினு, சாகர் அதிலு, டாக்டர் உமர் நபி, இவங்க எல்லாமே வந்து ஒரே மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்க்குற மருத்துவர்களாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்த தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட கடந்த 6 மாதமாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் அப்பப்போ வந்து ஏழை எளியவர்கள் இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்தி ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் செய்கிறோம் அப்படிங்கிற போர்வையில் நம்ம வந்து உலா வரணும் அப்படின்னு வந்திருக்காங்க. அப்படி இருந்ததில் கிட்டத்தட்ட இப்போ இந்த டாக்டர் அதில் இருக்கார் பார்த்தீங்களா, டாக்டர் அதில் அகமது இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து ஜம்மு காஷ்மீர் குல்காமை சேர்ந்தவராக இருந்தாலும் இவர் வந்து பல்வேறு நாடுகளில் இருக்கிற ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான கேமஃப்ளாஜ் பண்ணி அதை இந்தியாக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இவர் தான் பண்ணியிருக்காரு.
ம்.
இவருடைய தலைமையில் தான் வந்து இவர் வந்து பல்வேறு இடங்களில் இத்தனையும் பதுக்கி வச்சிருக்காரு. இவரை கைது செஞ்சதுக்கு பிறகு தான் இந்த 2500 கிலோ வெடிபொருட்களையும் கிடச்சிது. இப்போ வந்து 3000க்கு மேற்பட்ட கிலோ கணக்கில் வந்து வெடிமருந்துகளுடைய கிடச்சிருக்குது. AK-47 கிடச்சிருக்குது. 40 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து இவங்க வந்து ரகசியமாக வசூல் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய செல்ஃபோன் தொடர்புகள் மற்றும் வந்து இவருடைய இமெயில் அத்தனையுமே வந்து நேற்று NIAவும் ஃபொரன்சிக் லெபரேட்டரியும் வந்து கூட்டு முயற்சியில் வந்து களம் இறங்கி அங்கே விசாரித்த போது இது ஜெய்ஷே முகமதுடைய பணி தான், வேலை தான், இது ஜெய்ஷே முகமதுடைய சதி செயல் தான். அதுக்கு வந்து தலைமையாக செயல்பட்டவர் மசூர் அசாதுடைய சகோதரி தான். அவங்களுக்கு கீழே இயங்கின தற்கொலை தீவிரவாத குழு தான் இந்த குழு அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% வந்து உறுதிப்படுத்திட்டாங்க.
ஓகே.
இருந்தாலும் வந்து இவர்களுக்கு வேறு எந்தெந்த தீவிரவாத அமைப்புகள் எல்லாம் வந்து இவங்களுக்கு தொடர்பில் இருந்திருக்காங்க, உதவி செஞ்சுருக்காங்க. இவங்க போக்கை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நேற்று இதே தேதியில் பாகிஸ்தானில் ஒரு மசூதிக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பெரிய வெடிகுண்டை நடத்தியிருக்கிறார்கள்.
நீதிமன்றத்திற்கு பக்கத்தில்.
ஆமாம், பாகிஸ்தானில் நீதிமன்றத்துக்கு பக்கத்திலேயே ஒரு வெடிகுண்டு இதை நடத்தியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துக்குமே வந்து நாங்கள் வந்து வெடிகுண்டுகளை வந்து செய்வோம், நாங்கள் வந்து தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாட்டின் பல பகுதிகளில் தாக்குதல் நடத்தின IS பயங்கரவாதிகள் வந்து அவங்க தனியாக இயங்கியிருக்காங்க.
ம்.
அவங்கள 3 பேர்த்த வந்து கைது செய்து விசாரிக்கிற போது நாட்டின் பல்வேறு இடங்களில் வந்து நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு இவங்க வந்து ஒரு பெரிய கூட்டமே, இவங்களும் இந்தியா முழுவதும் இவங்க தீவிரவாதத்தை விதைத்திருக்கிறார்கள். அவங்களும் வந்து அவங்க செயல்களை செஞ்சிருக்காங்க. ஜெய்ஷ் முகமது, IS பயங்கரவாதியும் இன்னும் வந்து 3 பயங்கரவாத இயக்கங்கள் வந்து இந்தியாவுடைய இறையாண்மையை வந்து கெடுக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. ஆக இவருடைய நோக்கம் வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீரும் காஷ்மீருடைய பெரும்பகுதியும் வந்து பாகிஸ்தானுடன் சேர்ப்பது. அது வந்து இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிவினை செய்கிற பொழுது நம்ம வந்து அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் இப்போ வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையில் வல்லபாய் பட்டேல், மகாத்மா காந்தி போன்றவர்கள்லாம் வந்து முகமது அலி ஜின்னா அவரோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு முகமது அலி ஜின்னா கிட்டே வந்து ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்காரு, சுதந்திரத்தை நீங்களே வாங்குங்க அப்படின்னு கூட சொல்கிறாரு. இல்லை இல்லை, நான் வந்து இஸ்லாமிய தேசத்திற்கு வந்து தனியாக ஒரு தேசத்தை நான் கேட்கிறேன், அந்த தேசத்துக்கு தலைமை தாங்கி நான் அவங்கள வந்து ஒரு நாடாக உருவெடுத்து அவங்க நடத்துகிற வழிமுறைகளை கட்டமைக்க வேண்டிய நிலைமை இருக்கிறதுனால நீங்கள் சுதந்திரத்தை வாங்கிக்கிங்க. சுதந்திரம் வாங்கும்போது இருவருமே சேர்ந்து தான் போய் வந்து ஆங்கிலேயர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் மத சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் கொண்ட ஒரு மக்களாட்சி குடியரசாக நம்ம நிறுவியிருக்கிறோம். அப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு குடியரசு நாடாக வந்து நம்ம வந்து மக்களால் மக்கள் பிரதிகளை மக்களை தேர்ந்தெடுத்து நடத்துகின்ற ஒரு மக்களாட்சி. இப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இன்றைக்கி கூட நேற்று கூட வந்து அங்கே வந்து என்ன செஞ்சுருக்காரு, முப்படைகளுடைய தளபதி வந்து அவருடைய கவர்னரை நீக்கிட்டு தளபதியே வந்து அங்கே ஆட்சிக்கு வந்துடுறார்.
ஆமா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து அங்கே வந்து கவர்னர் ஜெனரல் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அல்லது அதிபர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த அதிபர் கொஞ்ச நாள் இருப்பார், கவர்னர் ஜெனரல் இருப்பார், அப்புறம் முப்படை தளபதி அவரை கைது பண்ணிடுவார். இப்படி வந்து 75 ஆண்டுகளாக ஒரு நிலையான அரசை கூட வந்து நடத்த முடியாமல் அல்லது நிலையான ஆட்சி முறையில் இல்லாமல் தான் அவங்க வந்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆட்சி முறையின் கீழ் வந்து நம்மக்கிட்ட வந்து அமைதியாக இருக்கிற ஒரு பூமியையும் கொண்டு போய் அந்த ஆட்சி முறையில் சேர்ப்பானால் அந்த தீவிரவாதம் இந்தியா வரை பரவும். அப்படிங்கிறனால மனசான்றின் அடிப்படையிலே வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்தியா என்கின்ற ஒரு நாடு தன்னுடைய பயணத்தை, இந்தியா வந்து அகண்ட பாரதம் அப்படிங்கிற கொள்கையில் பார்க்க போனால் ஈரான் வரைக்குமே வந்து விநாயகர் சிலை இருக்குது அப்படின்னு அங்கே வந்து சிவனுடைய சிலை வந்து சிவன் நம்ம இந்து மதத்துடைய வழிபாடு வந்து ஈரான் வரைக்குமே வந்து பரவலாக வந்து காணப்படுகிறது. அங்கே இந்து மத கோயில்கள்லாம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிந்த போதிலும் நம்ம வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்ததுலேருந்து இதுவரையுமே வந்து நாடு பிடிப்பதற்கு எல்லா நாட்டும் பஞ்சசீல கொள்கைன்னு ஒன்று ஜவஹர்லால் நேரு ஏற்படுத்தி பிற நாட்டு எல்லைகளை மதித்து நடப்பதும் பிற நாட்டு உள் விவகாரங்களை தலையிடாமல் இருப்பதும் இதில் வந்து பஞ்சசீல கொள்கையை வந்து அவர் ஏற்பாடு பண்ணி அவர் வந்து அதுக்கு சைன் பண்ணிக்கிறத நம்ம இதுவரைக்கும் கடைபிடிக்கிறோம். ஆனால் இந்த பாகிஸ்தானிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தீவிரவாத அமைப்புகள் இவங்க வந்து அந்த நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இல்லாமல் ஒவ்வொரு தனிப்பட்ட அமைப்புகள் என்னென்ன கொள்கைகளை வந்து வடிவமைத்து வைத்திருக்கிறார்களோ அவங்க இஷ்டத்துக்கு அந்த வந்து அதை அவங்க வந்து எந்த சூழ்நிலையிலுமே வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு ஒரு கடிதத்தின் மூலமாகவோ வேண்டுகோள் மூலமாகவோ அதை வந்து கொடுத்து நம்ம ஏற்க போவதும் இல்லை. இப்படி அழிவு பாதையவே வந்து தொடர்ந்து வந்து அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கூட பூட்டானுடைய அதிபராக இருக்கக்கூடியவர் 70 ஆண்டுகள் நிறைவு செய்து அந்த நாட்டை நல்ல வழியாக நடத்தி கொண்டிருக்கிறாங்கிறதுக்காக அவருடைய பிறந்தநாள் கலந்துக்காக ஏற்கனவே திட்டமிட்டபடி பிரதமர் அங்கே போயிருக்கார். பிரதமருடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவர்களையும் ராஜ்நாத் சிங் அவர்களையும் வந்து இவருக்கு இதுக்கு மூளையாக செயல்பட்ட அத்தனை பேருமே வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்துவோம் தான் சொல்கிறார், பழி வாங்குவோம்னு சொல்லலை. சட்டத்தின் முன்பு நிறுத்தி அவர்களுக்கு சட்டப்படியான தண்டனையை பெற்றுத் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக இந்த தீவிரவாதத்தை என்ன நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்குது அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து எந்த வடிவத்தை வேண்டாலும் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவருடைய கொள்கையை வந்து விதைப்பதற்காக இல்லை அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எந்த மாறு வேடத்திலும் வருவார்கள் அப்படின்னுங்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சாதாரணமாக நம்ம வந்து இஸ்லாமியர்களோடு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் ஒவ்வொரு தரமே வந்து நம்மகிட்ட வந்து இஸ்லாமிய திருவிழாக்கள் வருகிற போது பார்த்திங்கன்னா ரம்ஜான் போன்ற திருவிழாக்கள் வரும்போது இப்போ அவங்கெல்லாம் வந்து பிரியாணி செஞ்சு இந்து மத மக்களுக்கு கொடுக்குறதும், நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு திருமணத்துக்கெல்லாம் போகிறதும், அதே மாதிரி புயல் வெள்ள காலத்தில் வந்து உணவு தயாரித்து கொடுக்கறது மற்றும் வந்து புயலில் பாதிக்கப்பட்டவங்களை போய் பாதுகாக்கிறது எல்லாமே வந்து தென் தமிழகத்தை பொறுத்த தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஒரு சகோதரத்துவத்தோடு வாழ்ந்தாங்க. ஆனால் இது போன்ற தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நம்ம பார்டர் வரைக்குமே வந்து இந்த தீவிரவாத இயக்கத்தை வந்து விதைப்பதற்கு அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மாதிரியான ஜிகாத்தி கமிட்டி என்கின்ற இந்த தீவிரவாத இயக்கத்திற்கு மூளை செலவை செய்து செய்து அவர்களுடைய இயக்கத்தில் சேர்த்து அவர்களை வந்து தீவிரவாதிகளாகவும் தற்கொலை படைக்கினுடைய தளபதிகளாகவும் மாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே சமூகத்தில் கற்றறிந்த இளைஞர்கள் இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக பயணம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தையும் படிப்பினையும் நமக்கு கொடுத்துருக்குது அப்படிங்கிறத வந்து ஜனங்க உணர வேண்டிய தருணம் இது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.